Welcome to T N P S C வெற்றி நிச்சயம். ஸோ நான் வந்து இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா தமிழில் மூணாவது வீடியோ. ஸோ இதுக்கான வீடியோ இதுக்கான வந்து பிடிஎஃப் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்போம். W W dot T N P S C mystery dot blogspot dot com. So அதில் போனீங்கன்னா பிடிஎஃப் வந்து அவைலபிள், அதில் எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, சீடைக்காக சிலேட்டு பணயம், முறுக்குக்காக மோதிரம் பணயம், காப்பிக்காக கடுக்கன் பணயம். இப்பாடலின் ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அது ஸ்கூல் புக்கில் இருக்கும். அதாவது மருமக்கள் மாவலி மான்மியம் அப்படிங்கிற ஒரு நகைச்சுவை நூலில் தான் வந்து இந்த பாட்டு இருக்கும். சீடைக்காக சிலேட்டு பணயம், முறுக்குக்காக மோதிரம் பணயம், காப்பிக்காக கடுக்கன் பணயம் அப்படின்னு யார் பாடியிருக்காங்கன்னா கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. அதுக்கப்புறம் திருவிக்கா திருவி கல்யாண சுந்தரனார் எழுதாத நூல்கள். ஸோ திருவிக்கா பற்றி ஒரு பாடம் இருக்கும். அதில் வந்து நிறைய நூல்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் அவர் எழுதாத நூல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகன் அல்லது அழகு அவர் எழுதியதான். நாயன்மான் வரலாறு அதுவும் அவர் எழுதியதான். தமிழ்நாடும் நம்மாழ்வாரும் அதுவுமே அவர் எழுதியதான். ஸோ அவர் எழுதாத நூல்னா சத்திய வேத கீர்த்தனைகள், அது மட்டும் தான் வந்து அவர் எழுதாத நூல். மூணாவது கொஸ்டின், குறிஞ்சித்திட்டு என்னும் நூலை இயற்றியவர் யார்? ஸோ குறிஞ்சித்திட்டு அப்படிங்கிற பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இருண்ட வீடு, குறிஞ்சித்திட்டு இதெல்லாம் யார் எழுதினாங்கன்னா பாரதி தாசன் அவர் தான் வந்து குறிஞ்சித்திட்டு அப்படிங்கிற நூலை எழுதியவர். ஸோ நாலாவது கொஸ்டின், வீரசோழியம் எனும் இலக்கண நூலை படைத்தவர். வீரசோழியம் எனும் இலக்கண நூலை படைத்தவர் யார் அப்படிங்கிறதுனா புத்த மித்திரர். ஸோ புத்த மித்திரர் தான் வீரசோழியம் எனும் இலக்கண நூலை படைத்தவர். ஸோ ஐந்தாவது கொஸ்டின், நெஞ்சாற்றுப்படை என அழைக்கப்படும் நூல். நெஞ்சாற்றுப்படை என அழைக்கப்படும் நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முல்லை பாட்டு. முல்லை பாட்டு தான் வந்து நெஞ்சாற்றுப்படை அப்படின்னு அதனுடைய பட்ட பேர் சொல்லுவாங்க, முல்லை பாட்டு. ஆறாவது கொஸ்டின், தமிழகத்தை எழுபத்தி இரண்டு பாளையங்களாக பிரித்து ஆட்சி செய்தவர்கள். தமிழகத்தை எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக பிரித்து ஆட்சி செய்தவர்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாயக்கர்கள். நாயக்கர்கள் தான் தமிழகத்தை வந்து எழுபத்தி ரெண்டு பாளையங்களாக பிரித்து ஆட்சி செஞ்சாங்க. ஸோ ஏழாவது கொஸ்டின், நோக்கினார் கண்ணிடத்தை தம் தொழில் நிறுத்துவோர் என ஓவியருக்கு இலக்கண உரை வகுத்தவர். அந்த ஓவியக்கலை அந்த பாடத்தில் வந்து நோக்கினார் கண்ணிடத்தை அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த அந்த பாடல் லைன் யார் எழுதினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நச்சினார் கினியர். நச்சினார் கினியர் தான் வந்து நோக்கினார் கண்ணெடுத்து தம் தொழில் நிறுத்துவோர் அப்படின்னு ஓவியருக்கு இலக்கண உரை வகுத்திருக்கார். ஸோ எட்டாவது கொஸ்டின், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரின் பட்டப்பெயர். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரோட பட்டப்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் கவிஞர். ஸோ அவரை வந்து மக்கள் கவிஞர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். ஒம்ப ஒன்பதாவது சாரி இது வந்து டைப்பிங் மிஸ்டேக்.
எக்ஸ்ட்ரா கொஸ்டின், தேம்பாவணியில் வளன் எனும் பெயர் சொல்லால் குறிக்கப்பெறுவர். தேம்பாவணியில் வளன் எனும் பெயர் சொல்லால் குறிக்கப்படுவார் யார்? யார் வந்து வளன் அப்படின்னு சொல்லுவாங்கன்னா சூசை மாமுனிவர். சூசை மாமுனிவர் தான் வந்து வளன் அப்படின்னு வந்து பெயர் சொல்லால் குறிப்பாங்க. ஸோ ஒன்பதாவது கொஸ்டின், நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்னு சொன்னது யார்? நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் அப்படின்னு கூறியவர் யாருன்னா திருவிக்கா. எல்லாமே வந்து புக்கில் உள்ள கொஸ்டின்ஸ் தான், ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ். திருவிக்கா. ஸோ பத்தாவது கொஸ்டின், பேராய கட்சியிலிருந்து விலகி ஈவேரா பெரியார் தம்மை இணைத்து கொண்ட கட்சி. ஸோ பேராய கட்சி அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி. அந்த காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி ஈவேரா பெரியார் தம்மை இணைத்து கொண்ட கட்சி என்ன கட்சினா நீதி கட்சி. நீதி கட்சியில சேர்ந்தார். நீதி கட்சிக்கு அப்புறம் தான் வந்து திராவிடர் கழகம் அப்படின்னு பேர் மாத்துனாங்க. அதுக்கப்புறம் தான் திமுக அதிமுக எல்லாமே வந்தது. பதினொன்று, கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் யாருடைய ஞானாசிரியர்? கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் யாருடைய ஞானாசிரியர்? யாருன்னா மனோன்மணி பே சுந்தரம்பிள்ளை அவருடைய ஞானாசிரியர் தான் கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள். இது வந்து லெவன்த் புக்கில் இருக்கு. கோடகநல்லூர் சுந்தர சுவாமிகள் லெவன்த் டுவெல்த் புக்கில் இருக்கு. ஸோ பன்னெண்டாவது கொஸ்டின், புத்த பிரானின் பாதத்தில் எத்தனை சர்க்கரை ரேகை உண்டு என சாத்தனார் புகழ்ந்துள்ளார்? புத்த பிரானின் பாதத்தில் எத்தனை சர்க்கரை ரேகை உள்ள என சாத்தனார் புகழ்ந்துள்ளார்? எத்தனைனா ஆயிரம் சர்க்கரை ரேகை இருக்கிற வந்து சாத்தனார் சொல்லியிருக்காரு. பதிமூணாவது கொஸ்டின், களையாத துன்பம் இக்காரியைக்கு காட்டி வளையாத செங்கோல் வளைந்தது இதுவென்கோல். அதாவது நான் இதில் சிலப்பதிகாரத்தில் வந்து கண்ணகி அந்த வழக்குரைத்த காதை அதில் வரும்போது அதை எல்லாம் மதுரை மக்கள்லாம் பார்த்துட்டு சொல்கிற லைன் தான் இது. ஸோ இது யாருடைய கூற்று அப்படின்னா மதுரை மக்கள் சொன்னதான். களையாத துன்பம் இக்காரியைக்கு காட்டி வளையாத செங்கோல் வளைந்தது இது வெண்கோல். இது யாருடைய கூற்றுனா மதுரை மக்களோட கூற்று. பதினாலாவது கொஸ்டின், நெடுந்தேர் ஊர்மதி வளவ இந்த அவனது காலடியில், அதாவது இந்த அடியில் வளவ என்பதன் பொருள். இதுல வந்து இந்த இதுல வந்து வளவ அப்படிங்கிறத பொருள். நெடுந்தேர் ஊர்மதி வளவ, இதுல வந்து வளவ அப்படிங்கிறத பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்ப்பாகன். தேர்ப்பாகன் தான் வந்து கரெக்டான ஆன்சர். ஸோ பதினைந்தாவது, நேயர் விருப்பம் விலங்குகள் இல்லாத கவிதை. நேயர் விருப்பம் விலங்குகள் இல்லாத கவிதை முதலிய நூல்களை எழுதியவர். முதலிய நூல்களை எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்துல் ரஹ்மான். அவர் தான் வந்து நேயர் விருப்பம் விலங்குகள் இல்லாத கவிதை லெவன்த் டுவெல்த் புக்கில் இருக்கு. பதினாறாவது கொஸ்டின், பீலிபை சாகாடும் என்பதில் சாகாடும் சாகாடும் அப்படிங்கிறது வந்து என்ன என்ன பொருள்? இது வந்து மிஸ்டேக், சாகாடும் அப்படின்னு வரும். ஸோ சாகாடும் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு கேட்டாங்க. பீலிபை சாகாடும், பீலி அப்படின்னா மயில் தொகை அப்படின்னு தெரியும். ஸோ சாகாடும் என்பதோட பொருள் என்னன்னா வண்டி அப்படிங்கிறதா வந்து சாகாடும் என்பதோட பொருள். பதினேழாவது கொஸ்டின், தமிழ் நாடகக்கலைக்கு ஒரு பெர்னாட்சா என பாராட்ட பெற்றவர் யார்? தமிழ் நாடகக்கலைக்கு ஒரு பெர்னாட்சா என பாராட்டப்பட்டவர் யாருன்னா அறிஞர் அண்ணாதான் வந்து தமிழ் நாடகக்கலையின் பெர்னாட்சா அப்படின்னு சொல்லுவாங்க.
பதினெட்டாவது கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின், பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருது பெற்றவர். பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருது பெற்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாணிதாசன். வாணிதாசன் தான் பிரெஞ்சு குடியரசுத் தலைவரால் செவாலியர் விருது பெற்றவர். பத்தொன்பதாவது கொஸ்டின், எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தர் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றா ஒன்றாதல் கண்டே. இது வந்து ஒன்பதாம் ஒன்பதாப்பு புக்கில் இருக்குது, பழைய புக்கில். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றா ஒன்றாதல் கண்டே யார் கூற்றுனா பாரதிதாசன் பாடிய பாடல். அப்புறம் வந்து இருபது வல்லை அப்படின்னா என்னன்னு கேட்டாங்க. வல்லை அப்படின்னா உலக்கை பாட்டு அப்படிங்கிறத வந்து வல்லை. ஸோ போன வீடியோவில் வந்து ரெண்டு கொஸ்டின் கேட்டிருந்தேன். என்னன்னா விளைந்து முதிர்ந்த விழுமுத்து அது வந்து எந்த நூலில் சொல்கிறாங்கன்னா மதுரை காஞ்சி. மதுரை காஞ்சியில் தான் வந்து சொல்கிறாங்க விளைந்து முதிர்ந்த விழுமுத்து. பொண்ணுக்கு ஈடாக மிளகை ஏற்றி செல்வதை பற்றி எந்த நூலில் சொல்கிறாங்கன்னா அகநானூறு. அகநானூரில் தான் வந்து பொண்ணுக்கு ஈடாக மிளகை ஏற்றி செல்வதை பற்றி கூறுறாங்க. ஸோ இன்னைக்கான ரெண்டு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டுத்தறியில் யானை அசைவது போல் நாவாய் அந்த படகு வந்து அசைவது அசைகிறது அப்படின்னு வந்து எந்த நூலில் சொல்லியிருக்காங்க? கட்டுத்தரையில் யானை அசைகிறது போல வந்து அந்த படகுலாம் வந்து அசையுது அப்படின்னு வந்து எந்த நூலில் சொல்லியிருக்காங்க? ரெண்டாவது ரெண்டாவது கொஸ்டின் அகநானூரோட அடிவரையறை. அகநானூரோட அடிவரையறை எத்தனை அடியிலிருந்து எத்தனை அடி வரைக்கும் இருக்கும்? ஸோ இந்த ரெண்டு கொஸ்டின் ஆன்சர் கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஆன்சர் வந்து அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இதுக்கான பிடிஎஃப் வந்து W W dot T N P S C mystery blogspot dot com அதில் இருக்குது, போய் எடுத்துக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.